சீரியலால் தொடர் தோல்வியை சந்திச்சுட்டு வர விஜய் டிவி வெறுப்பை சம்பாதித்த நாலு சீரியல்கள். ஸோ இன்னைக்கான டிஆர்பி ரேட்டிங் என்ன ஆச்சு, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ விஜய் டிவி அப்படின்னாலே reality show, comedy show and திறமையை வெளிக்கொண்டு வர நிகழ்ச்சிகள், இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் நிகழ்ச்சிகளை கொண்டு வந்து ஒவ்வொரு விதத்துலையுமே மக்கள்கிட்ட தனித்துவமான ஒரு இடத்த பிடிச்சிருவாங்க. ஸோ அதே மாதிரி சீரியலையுமே கொண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டிஆர்பி ரேட்டிங்கில் இடம் பிடிச்சிட்டு வந்தாங்க. ஸோ அந்த வகையில் சன் டிவியோட போட்டி போடுற விதமாக ரெண்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா விஜய் டிவி சீரியல்கள் இடம் பிடிச்சிட்டு வந்துச்சு. கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடி சன் டிவியை பின்னுக்கு தள்ளுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா விஜய் டிவியினுடைய siragadikkaaasaiserial வந்துட்டு முதலிடத்தை பிடிச்சிது. ஆனால் எல்லாமே தலைக்கீழாக மாறினது போல் இப்போது டிஆர்பி ரேட்டிங்கில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அடி வாங்கி ஒரு மிகப்பெரிய பின்னடைவை சந்திச்சிடுச்சு. ஸோ அந்த வகையில் போன வாரம் பார்த்தீங்கன்னா முதல் ஐந்து இடத்துலையுமே சன் டிவி சீரியல்கள் தான் இடம் பிடிச்சிருந்துச்சு. அதுக்கு காரணம் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர சில சீரியல்களை மக்கள் தொடர்ந்து பார்த்துட்டு வந்த நிலையில் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுக்கிற வகையில் காட்சிகள் எல்லாமே அமைக்கப்பட்டு வெறுப்பை சம்பாதிச்சிருச்சு. அதுலேயும் siragadikkaaasaiserialல எப்போ ரோகிணி பற்றின விஷயங்கள் வெளியே வரும் அப்படிங்கிற மாதிரியா எதிர்பார்த்திருந்தப்போ பெரிய ஏமாற்றமாக ரோகிணி ஒவ்வொரு விஷயத்துலையுமே எஸ்கேப் ஆகிக்கிட்டே தப்பிச்சுக்கிட்டே வராங்க. அதுலேயும் மீனா முக்கிய கதாபாத்திரத்தில் இதில் இருந்தாலும் எல்லா விஷயத்துலையுமே அமைதியாக இருந்து பார்க்குறதுக்கு எரிச்சலை ஊட்டுற விதமாக அவங்களுடைய நடிப்பு இருந்ததுனால இந்த நாடகத்துக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நெகட்டிவான விமர்சனங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு அடுத்தபடியாக மகாநதி சீரியலில் விஜய் அண்ட் காவேரியினுடைய கெமிஸ்ட்ரிக்காகவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த சீரியலை நிறைய பேர் வந்துட்டு தொடர்ந்து பார்த்துட்டு வந்து இதுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வந்தாங்க. ஆனால் இவங்களுக்குள்ள இருக்கிற அந்த காதலை ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க சொல்லாமல் தொடர்ந்து பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையை சந்திச்சுட்டு வர்றதுனால போங்கடா நீங்களும் உங்கள் சீரியலும் சும்மா கடுப்பேத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி புலம்புற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போது அடுத்தடுத்த பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சு காவிரி அண்டு விஜய் பார்த்தீங்கன்னா பிரியறதுக்கு உண்டான மனஸ்தாபங்கள் எல்லாமே ஏற்பட்டுருச்சு. அண்ட் இதை தொடர்ந்து பாண்டியன் ஸ்டோர்ஸ் டூ சீரியலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்பத்தில் நல்ல வரவேற்பு கொடுத்து பார்த்துட்டு வந்ததுக்கு முக்கிய காரணம் ராஜி, கதிர் அண்ட் மீனாவினுடைய நடிப்பு தான். ஆனால் போக போக இவங்களுடைய காட்சிகளை எல்லாமே குறைச்சிக்கிட்டு தங்கமயில் பித்தளை மயிலாக பண்ணுற ஆர்ப்பாட்டங்களை சகிச்சிக்க முடியாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஓவராக இந்த சீரியல் போயிட்டுருக்குது. அதுலேயும் செந்தில் கேரக்டருக்கு வெங்கட் வந்ததுக்கு அப்புறமா கதிரோட கதாபாத்திரம் பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே குறைஞ்சிருச்சு அப்படிங்கிறதுக்கு ஏற்ப மக்களுக்கு இது எல்லாமே ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமாக அமைஞ்சிருச்சு. அண்ட் அடுத்ததாக பாக்கியலட்சுமி சீரியலில் கதை ஒன்றுமே இல்லை அப்படின்னாலும் கோபியோட நடிப்புக்காக மட்டுமே பார்த்துட்டு வந்த நிலையில் இப்போது கோபியோட நடிப்புமே சுத்தமாக பிடிக்கலை அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறதுக்கு ஏற்ப கோபியனுடைய கேரக்டரை ரொம்பவே மோசமாக கொண்டு போகிறாங்க. இதனால் இப்படி ஒரு மோசமான சீரியல் தேவையா அப்படிங்கிற மாதிரி சொல்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா பாக்கியலட்சுமி சீரியலை மக்கள் மொத்தமாகவே வெறுத்துட்டாங்க. இப்படி இந்த சீரியல்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக நெகட்டிவான விமர்சனங்களை வாங்கிட்டு வர்றதுனால சன் டிவி சீரியல்ஸே பெஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே சன் டிவியில் ஒளிபரப்பாகிற சீரியலுக்கு வந்துட்டு அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்துட்டாங்க.
அண்ட் இதனால் புதுசாக வந்திருக்கிற மூணு முடிச்சி, மல்லி, மருமகள் இந்த மாதிரியான சீரியலுக்கு பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட இப்போ அதிகமான வரவேற்பு கிடைச்சிருச்சு சன் டிவியில். ஸோ எனிவே, நீங்கள் சீரியல் விரும்பிகள் அப்படின்னா நீங்கள் Sun டிவி Serials பார்ப்பீங்களா இல்லை Vijay TV Serials பார்ப்பீங்களா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.